பைரவா, வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். ஓம் ஸ்ரீ சுவர்ணாகர்ஷண பைரவாய நமக. பைரவ ஆசீர்வாதம். நாளை செவ்வாய்க்கிழமை பரிபூர்ண அமாவாசை. செவ்வாயில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப உகந்தது, சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க. நம்ம தென்னக காசி பைரவா திருக்கோவிலில் அமாவாசை சிறப்பு பூஜை மாலை 4.30 மணிக்கு ஹோமங்கள் ஆரம்பித்து சொர்ண லிங்கத்துக்கு நெய் அபிஷேகம். இந்த நெய் அபிஷேகமே எதுக்காக அப்படின்னா, உடல் ஆரோக்கியத்தை சரி செய்யக்கூடிய சக்தி இயற்கையாகவே நெய் உண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த சொர்ண லிங்கத்தில் அபிஷேகம் பண்ணி அந்த நெய்யை நம்ம உட்கொண்டோம் அப்படின்னா, சாப்பிட்டோம் அப்படின்னம்னாவே நோய் தீருங்கிறது ஐதீகம். அதனால தான் அபிஷேகம் பண்ண பால் உட்கொண்டோம்னா நோய் தீருங்கிறது தான் ஐதீகமே. நம்ம தென்னகாசி பைரவ திருக்கோவிலில் நாளைக்கு மாலை 4.30க்கு சிறப்பு யாகம், யாகம் முடித்துட்டு சொர்ணலிங்கத்துக்கு நெய் அபிஷேகம். இந்த நெய் அபிஷேகம் வந்து பண்ணி நமக்கு நோயிலிருந்து விடுபட்டு வரக்கூடிய சக்தியை கொடுக்கக்கூடியதான் இந்த சொர்ண லிங்கத்தினுடைய அபிஷேகம். கண்டிப்பாக இந்த சொர்ணலிங்க அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு பைரவருடைய முழு அருளையும் பெற்று பரிபூர்ணமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய நமக.